அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எப்பவாவது இப்படி உணர்ந்திருக்கீங்களா? நான் இத்தனை நாளாக துஆ செய்கிறேன், ஆனால் இன்னும் பதில் வரல அப்படின்ட்டு. கண்ணீர் கலந்த துஆ, தூக்கமில்லா இரவுகள், மனசு நிறைய கேள்விகள். இன்னைக்கு இந்த வீடியோ உங்கள் இதயத்துக்காகத்தான். நாம் எல்லாரும் நினைக்கிறோம் துஆவுக்கு பதில் உடனே வரணும் அப்படின்னு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் நினைப்பது போல இல்லை, நமக்கு தேவையான நேரத்தில் தான் தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தாமதம் செய்கிறான் என்றால் அது மறுப்பு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் சூரா பகராவில் கூறுகிறான், நீங்கள் விரும்பும் ஒன்று உங்களுக்கு தீங்காக இருக்கலாம், நீங்கள் வெறுக்கும் ஒன்று உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம் என்று. நாம ஒரு கதவை தட்டுறோம், ஆனா அல்லாஹ் அதுக்கு பதிலா ஒரு அருமையான கதவை தயார் பண்ணிட்டு இருக்கலாம். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்க கண்ணீரை பார்த்திருக்கிறான், உங்களோட வலியை கேட்டிருக்கிறான். நீங்க மறந்தாலும் அல்லாஹ் மறக்க மாட்டான். தாமதம் என்பது ஒரு தண்டனை இல்லை, அது ஒரு தயாரிப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு துஆவுக்கு 3 விதமா பதில் கிடைக்கும். முதலாவது உடனே தரப்படும், இரண்டாவது தாமதமாக சிறந்த நேரத்தில் கிடைக்கும், மூன்றாவது ஆகிரத்துக்காக சேமிக்கப்படும். இப்ப சொல்லுங்க, அல்லாஹ் நம்மளை எப்படி புறக்கணிப்பான்? இன்று இருந்து நாம என்ன சொல்ல வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ் நான் உன்னையே நம்புகிறேன் என்று. அனைவரும் நம்பிக்கையோடு துஆ செய்யுங்க. துஆவை நிறுத்தாதீங்க, உங்களோட நம்பிக்கையை விடாதீங்க. அல்லாஹ் தாமதம் செய்வானே தவிர துஆவை அங்கீகரிக்காமல் இருப்பது இல்லை. இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம way to janna சேனலை Subscribe பண்ணுங்க. Comment-ல சொல்லுங்க, யா அல்லாஹ் நான் உன்னை மட்டுமே நம்புகிறேன் என்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.